ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாட்ட வந்து தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா இங்கே பாருங்க, நடக்கிறது வந்து ஒன்றுமே சரியில்லை, என்னமோ பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க போலுக்கு இவங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தனா என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா அங்கே பாருங்க, அத்தையும் சித்தியும் பண்ணக்கூடியது கொஞ்சம் கூட சரியில்லை, என்னமோ இவங்க திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்களேன், சீனு மாமாவுக்கு போய் துணை மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு இந்த மாதிரிக்கெல்லாம் நலுங்கு வச்சுட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு யாரும் இல்லையா, நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, சிவா சித்தப்பா கேட்டாக்கி அவரையும் வந்து அப்பா கேட்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவரையும் வந்து அமைதியாக இருக்க சொல்லிட்டாங்க, இப்போ என்னம்மா பண்றதுக்கு? அது மட்டுமா, அங்கே பாருங்க சாறு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல போய் சீனு மாமாயை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு சுத்தமாக நல்லா இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா தானா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இந்த பத்மா எதுக்காக இப்படிலாம் பண்றான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும் அப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா என்னதான் நான் தைரியமா இருக்கிற மாதிரிக்கு நான் காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்கெல்லாம் எனக்கு என்னமோ ஒரு பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கு, நான் கண்ட கனவு பழிச்சிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கவும், என்ன மாயா அப்படி பேசிட்டு இருக்கிற, நாங்களாம் இருக்கும்போது அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாமல் சீனு உன் மேலே உயிரே வச்சிருக்கிறான், அப்படி இருக்கும்போது அவன் வந்து பத்மா என்னதான் சொன்னாலும் சரிதான், அவன் வந்து இதுக்கு சம்மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் பெரியம்மா, ஆனா அத்தை போடுற திட்டத்தை பார்த்தாக்கி எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அந்த மாப்பிள்ளையை அழைச்சி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, ஆமா நம்ம சொன்ன மாதிரிக்கே நீங்க வந்து சாரு கழுத்துல தாலி கட்டிடுவீங்களா, அதுல எந்த வித குழப்பமும் வராதுல்ல அப்படிங்கும்போது, என்ன மையா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் தான் சாரு எந்த அளவுக்கு விரும்புறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இப்படி பயப்படுறீங்க, நான் தான் சாரு கழுத்துல தாலி கட்ட போறேன், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா சொல்றாங்க, உங்களை தான் நான் வந்து மலை போல நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருங்க மாயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, இந்த மாப்பிள்ளைய கடைசி நேரத்துல நம்ம வந்து மணமேடைக்கு, அதாவது எங்க வீட்டில் வச்சு நடக்கிற கல்யாணத்துக்கு வர விடாம தடுக்கணும் அப்படிங்கும்போது என்ன சம்மதி பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்போ பத்மா வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. இதுபடி பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து அதாவது அந்த மாப்பிள்ளைக்கு எதையும் குடிக்க கொடுத்து அதுக்கப்புறமா வந்து அவங்க அடைச்சி வைக்கிறது தான் அவங்க பிளானாக இருந்துகிட்டு இருக்குது. இதை வந்து பத்மா சொன்னதுமே மகாலிங்க சொல்றாங்க, இங்க பாருங்க சம்பந்தியம்மா, நீங்க தான் இந்த வேலையை எங்கிட்ட சொல்லிட்டீங்களா, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், தாலி கட்ட போற நேரத்துல மாப்பிள்ளை காணாம போயிரும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பத்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பாரு சாரு, நான் சொன்ன மாதிரிக்கே நீ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அதே மாதிரிக்கு மகாலிங்கம் நீங்களும் தான் உங்க பொண்ணோட கல்யாணம் இந்த மாதிரிக்கு பாதியில நின்று போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நீங்களும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணணும், நீங்க பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல எங்க அண்ணனே வந்து சீனுவை தாலி கட்ட சொல்லணும். நான் அப்போ சீனுவை வந்து சாரு கழுத்துல தாலி கட்ட சொல்லும் போது யாருமே வந்து தடுக்கக்கூடாது, அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கணும் அப்படிங்கும்போது சம்மந்தியமா அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, பிச்சு உதறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் கூட சொதப்பிடக்கூடாது, கொஞ்சம் கூட சொதப்பிட்டாலும் நம்ம நினச்சது நடக்காம போயிடும் அப்படிங்கும்போது சம்மந்தியமா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது, இங்கே பாரு பார்வதி, நீ தான் அவனுக்கு குடிக்கிறதுக்காக இதை கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கும்போது, சரிதான் நீ நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே நான் செஞ்சிருந்தேன், என் சாருவுக்கு சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக நான் என்னனாலும் நான் செய்வேன் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. மகாலிங்கம் வந்து அவங்க ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என் பொண்ணுக்கு அப்பா அம்மா நீங்க தான் இருந்து முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்பா அம்மா ஸ்தானத்துல பண்ணக்கூடிய எல்லா சடங்குகளையும் நீங்க ரெண்டு பேரும் தான் செய்யணும் அப்படின்னு வந்து மகாலிங்கம் கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, என்ன மகாலிங்கம், என்னதான் இருந்தாலும் பெத்தவங்க நீங்க இருக்கும்போது நாங்க எப்படி செய்ய முடியும் அப்படிங்கும்போது, இல்ல பெத்தவங்க ஸ்தானத்துல நீங்க தான் எல்லாமே நின்று என் பொண்ணுக்கு செய்றீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தான் அந்த இது இருக்குது, பாக்கியம் இருக்குது, எனக்கு அந்த அருகதை இல்லை அப்படிங்கும்போது அப்படிலாம் பெரிய வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க, நம்ம 4 பேருமே சேர்ந்து சாருவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து ஐயரை தான் காட்டுறாங்க. ஐயர் வந்து ரெண்டு பேரும் முகூர்த்த ட்ரெஸ் எல்லாம் வந்து உடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்கும்போது அவங்க சாருவை அழைச்சிட்டு போறாங்க. அது மாதிரிக்கு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போகும்போது அப்போ பார்வதி வந்து மாப்பிள்ளைக்கு குடிக்கிறதுக்காக வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸை கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன மாப்பிள்ளை ரொம்பவே டயர்டாக இருப்பீங்க, இன்னும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சாப்பிடணும், காலையில் கூட நீங்கள் சரியாக சாப்பிடலை, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை நான் தானே நல்லபடியாக கவனிக்கணும், அதனால இதை குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இவ்வளோ பாசமாக நம்ம கிட்ட தாராங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸாக வாங்கியிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது அப்போ தானா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா நம்ம நினைச்ச மாதிரிக்கே அந்த மாப்பிள்ளை வந்து சாரு கழுத்துல தாலி கட்டிடுவோம்ல அப்படிங்கும்போது, ஆமா தானா கவலைப்பட வேண்டாம், அவர் வந்து அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு, நான் சாருவை அந்த அளவுக்கு நான் விரும்புறேன், அதனால சாரு கழுத்துல நான் தாலி கட்டுறதுக்கு தயார் அப்படின்னு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சாரு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் இது கெட்டதுமே தானா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து சீனுவை கூப்பிடவும் சீனுவும் என்னம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடா எல்லா வேலையும் நீ ஓடி ஆடி செஞ்சுட்டு இருக்கிற, நீ எதுக்காக அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற, அதுக்கு தான் ஆள்களாக இருக்கிறாங்களா, நீ இங்கே வந்து நில்லு, நீ அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை தோலானாக்கோ அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம சாரு கல்யாணம் நம்ம வீட்டில் வச்சு நடக்குது, அப்படி இருக்கும்போது நம்ம தானே எல்லா வேலையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் சரிதான்டா, ஆனால் அதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்களா, நீ வந்து மாப்பிள்ளை தோழன் அதனால வந்து பக்கத்தில் தான் நிற்கணும், அங்கே பாரு முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், அதனால எனக்கு என்னம்மா முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடி ஆவாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிற, நீ மாப்பிள்ளை தோழன்னு அப்போ நீயும் வந்து ரெடி ஆகணும்ல அப்படிங்கவும், அம்மா நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, எனக்கு என்னன்னா காலையில நலுங்கு வச்சுட்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நலுங்கு வைக்கிறது சரி, எனக்கு எதுக்குமா நலுங்கு வச்சிங்க, அதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா அப்படிங்கும்போது, எங்க பாரு சீனு, அம்மா எது செஞ்சாலும் உன்னுடைய நல்லதுக்காக தான் செய்வேன், அது ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது, இல்லம்மா நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், எனக்கு என்னமோ அதை சுத்தமா பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ தான் நம்ம மாப்பிள்ளைக்கு தோழனா இருந்துக்கணும், வேற யாருங்க இருக்கிறா, உன் வயசுல நீ தானே இருக்கிற, அதனால வந்து மாப்பிள்ளைக்கும் உனக்கும் ஒரே வயசு தான், அப்படி இருக்கும்போது நீ வந்து மாப்பிள்ளை தோழனா இருந்தாதான் சரியா இருக்கும், அதனாலதான் சொன்னேன். அது மட்டும் இல்லாம இது உங்க மாமா பார்த்து நடத்தி வைக்கிற கல்யாணம், அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அதுல பங்கு இருக்குதுல்லப்பா. சரிம்மா இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீ மாப்பிள்ளை தோழன், அதனால நீயும் போய் பட்டு வச்சு சட்டையெல்லாம் வந்து மாற்றிட்டு வா, பொண்ணு மாப்பிள்ளையும் இப்போ ரெடியாகி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும் போது, அம்மா எதுக்குமா நான் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் மாற்றிட்டு வரணும், அது பொண்ணு மாப்பிள்ளை தானம்மா வந்து மாற்றிட்டு வரணும், நான் எதுக்காகமா அப்படிங்கும்போது பாரேன் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், நீ திரும்பவும் வந்து ஆரம்பிச்ச இடத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்கிற, இவன் வேற வந்து நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்காம நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து முணுமுணுக்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கும்போது என்னத்தை மனசுக்குள்ளே போட்டு முணுமுணுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு, அம்மா சொன்னால் உனக்கு நல்லது தான், அதுக்காக தான் நான் சொல்லுவேன், அதனால போய் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போய் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே சீனுவும் வேண்டாம் வெறுப்பா அவங்க போகிறாங்க. எதுக்கு தான் அம்மா இந்த மாதிரிலாம் செய்கிறாங்களோ தெரியல, சொன்னாலும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து போகிறாங்க. இப்போ பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் வந்து மாற்றிட்டு வரவும் உடனே வந்து மணியை தான் காட்டுறாங்க. மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்குடா இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து பாத்திட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சீனு சொல்றாங்க, தெரியலப்பா அம்மா தான் வந்து இந்த மாதிரிலாம் அந்த ட்ரெஸ்ஸை போட சொன்னாங்க, எனக்கு தெரியலப்பா, நானும் சொல்லியாச்சுது, ஆனால் நான் மாப்பிள்ளை தோழனா அதனால நான் அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லிக்கிட்டு வலுக்கட்டாயமாக சொல்றதுனால நானும் வந்து சரின்னு சொல்லி நான் மாற்றிட்டு வந்தேன்பா அப்படிங்கவும் உடனே மணி வந்து நினைக்கிறாங்க, இல்லையே இவ வந்து இப்படிலாம் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, அப்படிலாம் இவ சொல்றான்னா அப்ப ஏதோ ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறா, இவ எதையோ மனசுல வச்சுட்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறா, ஒன்னும் சரிப்பட்டு வரலையே, சரி நம்ம மருமகிட்ட போய் இந்த விஷயத்த போய் சொல்லலாம். காலையில என்னன்னா மாப்பிள்ளைங்க பொண்ணுக்கும் நலுங்கு வைக்கும் போது சீனுவுக்கும் சேர்த்து நலுங்கு வச்சிட்டு இருக்கிறா. இப்போ என்னன்னா வந்து மாப்பிள்ளை பொண்ணு தான் ரெடியாக சொன்னாரு ஐயரு, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, இவனை எதுக்காக வந்து அவர் ரெடியாக சொல்லிட்டு இருக்கிறா, என்னமோ வந்து திட்டம் இருக்குது, இது ஒன்றும் சரிப்பட்டு வரல, ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து ஆரம்பிக்க போறா போலுக்கு, சரி நம்ம மருமகிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்ட்டு உடனே மாயா கிட்ட போய் மணி வந்து சொல்றாங்க, அங்கே பாருமா உங்க அத்தை பண்ணக்கூடிய வேலை ஒன்றும் சரியில்லை, எதையோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறா, ஏதோ பிரச்சனையை ஆரம்பிக்க போறா அந்த கல்யாணத்தில் அப்படிங்கும்போது என்ன மாமா என்னாச்சு அப்படிங்கும்போது பாத்தியா காலையில நலுங்கு வச்சா சீனுக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ பட்டு வேஷ்டி சட்டையை வந்து மாத்திட்டு வந்து சொல்லியிருக்கிறா சீனுவை, அவனுக்கும் ஒன்றும் புரியாம அவனும் செஞ்சுட்டு இருக்கிறான். கேட்டாக்கி மாப்பிள்ளை தொல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். மாப்பிள்ளை தொல்லைன்னா மாப்பிள்ளை மாதிரிக்கேவா எல்லாம் செய்யணும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவ என்ன பண்றான்னு தெரியல அப்படிங்கும்போது உடனே மாயா சொல்றாங்க, ஆமா மாமா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக தான், எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சுது, அந்த கனவு மாதிரிக்கு தான் இங்கேயே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது இது கேட்டதுமே மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு மருமகளே, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாங்களாம் இருக்கும்போது அப்படிலாம் விட்டுருவோமா என்ன, அது மட்டும் இல்லாமல் பத்மா அப்படிலாம் திட்டம் போட்டாக்கி நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், அதனால நீ கவலைப்படாமல் போமா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது சாரு வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ சாரு வந்து கேட்டுக்கிட்டே வராங்க, அத்தை நம்ம நினச்ச மாதிரிக்கு நடக்கும்ல அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நினச்ச மாதிரி தான் நடக்கும், நான் சொன்னதெல்லாம் நினைவு இருக்குல்ல அப்படின்னு பத்மா வந்து சொல்லும் போது ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி இந்த ஜூஸை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துட்டியா, அவன் குடிச்சானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா குடிக்கிற வரைக்கும் நான் பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது சரிதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம நாடகத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாப்பிள்ளையை காணல அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க வரவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல மாயா தானா ஜானகி இவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா, சாரு, அதுக்கப்புறமா பார்வதி, மகாலிங்கம் இவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னுடைய நாடகத்தை வந்து தொடங்குதாங்க. அப்போ வந்து சாரு உடனே வந்து அழ ஆரம்பிக்கவும் அடுத்தது எல்லாரும் நாடகத்தை தொடங்குறாங்க. இந்த நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க மாயா. கடைசியில் என்ன நடக்க போகுது, மாயா வந்து அந்த மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வருவாங்களா, அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ரகுராம் கிட்டேயும் மற்ற எல்லாருக்கிட்டையும் வந்து பத்மாவோட திட்டத்தை வந்து அவங்க போட்டு உடைப்பாங்களா அப்படி ரகுராமுக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து மாயாவுக்கு சப்போர்ட்டாக தான் ரகுராம் இருப்பாங்க. அடுத்ததான் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.